நீலகிரி மாவட்டம் ooty யில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நான்காவது புத்தக கண்காட்சி இன்று துவங்கியது. இன்று துவங்கிய இந்த புத்தக கண்காட்சியை எதிர்வரும் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக கண்காட்சியில் நூற்றிற்கும் மேற்பட்ட தமிழகத்தின் தலை சிறந்த பதிப்பகங்கள், புத்தக அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தக கண்காட்சியில் இதிகாசங்கள், புராணங்கள், சரித்திர நாவல்கள், சமூக நாவல்கள், அரசியல், ஆன்மீகம், வரலாறு போன்ற நூல்களுடன் சிறார்கள் முதல் முதியோர் வரை பயன்படுத்தும் நூல்கள், லட்சக்கணக்கான தமிழ் மற்றும் ஆங்கில நூல்கள் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளன. நான்காவது முறையாக துவங்கிய இந்த புத்தக கண்காட்சியை தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா கா. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லக்ஷ்மி பவ்யா தன்னீரு உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்று நீலகிரி மாவட்டத்தில் இன்று முதல் நவம்பர் இரண்டு இரண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு இந்த புத்தக திருவிழா இருக்கும். அதுக்கு மேலே ஜனங்க விரும்பி நிறைய கூட்டம் இருந்தாலும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்கலாம். இது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரயோஜனப்படுற ஒரு சமாச்சாரம். ஏன்னா படிக்கிறதுன்றது எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி புத்தக திருவிழாக்கள் வைக்கும்போது அந்தந்த ஆதரவு ஏன் யார் யார் இதை பற்றி சயின்ஸை பற்றி எழுதுறா, இதை பற்றி பொது அரசியலை பற்றி எழுதுறா, பொது சுகாதாரத்தை பற்றி எழுதுறா, மற்ற எல்லா இயற்கையை பற்றி எழுதுறா, எல்லா பற்றி ஒவ்வொரு வகையான புத்தகங்கள் எழுதி இங்கே வச்சுருப்பாங்க. யாருக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை படித்து அவருடைய நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. அதனால் இன்றிலிருந்து நமது நீலகிரி மாவட்ட மக்கள் தொடர்ந்து இங்கே வருகை தந்து நிறைய பேர் புத்தகத்தை வாங்கி பயன்பெற வேண்டும். ஏன்னா அப்போ பயன் அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு வந்து பப்ளிக்கில் வந்து என்ன இருக்குது என்ன இல்லைன்றது உலகத்தை பற்றி தெரிய முடியும். உதாரணத்துக்கு சொன்னப்போ நம்ம நம்ம அண்ணா கலைஞர் அவங்களே வந்து நிறையா இது எடுத்துக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. அது எல்லா இடத்துல போய் கேட்க முடியாது. ஆனால் அவங்க பேச்சுன்னு பேச்சுக்களெல்லாம் இங்கே வந்து இந்த பே ஒரு புத்தக வடிவில் வரும்போது அவங்க பூரா என்ன சொல்லியிருக்காங்க, அந்த காலத்துலேருந்து இந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்க, யார் எது செஞ்சுருக்காங்கெல்லாம் நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி சயின்ஸை பற்றி பார்க்கணும், என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எது படிக்கணுன்றது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். அவங்க அந்த மாதிரி புத்தகம்லாம் இங்கே கிடைக்கும், வந்து வாங்கிக்கலாம். அதுவும் இங்கே வரும்போது ஒரு பத்து பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணி தருவாங்க. பொதுவாக பத்து பர்சன்ட் மேலேயும் பண்ணுவாங்க, பத்து பர்சன்ட் மினிமம் லெஸ் பண்ணி கொடுக்குவாங்கன்றது சொல்லியிருக்காங்க.